அப்ளோஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் பைசன் வெற்றி நடை போடுகிறது. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிக்கும் ஜோர் வெற்றி நடை போடுகிறது.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Behind Bakthi நேர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய விஷயங்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில் மேஷம் ராசிக்கும் அந்த மேஷம் ராசியை தொடர்ந்து அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரங்களுக்குமான முருகன் வாக்கு என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து 12 ராசிகள் 27 நட்சத்திரங்களுக்கும் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க டேரட் கார்டு ரீடர் மற்றும் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் திருமதி Sara அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நவம்பர் மாதம் துலாம் ராசிக்கான பொது பலன்கள் மற்றும் அதை தொடர்ந்து 3 நட்சத்திரங்களுக்கான முருகன் மெசேஜ் என்னவா இருக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்க போறோம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவங்க டேரட் கார்டு ரீடர் திருமதி Sara அவர்கள். வாருங்கள், பேசுவோம். துலாம் ராசிக்கான நவம்பர் மாத பொது பலன்கள் கொஞ்சம் சொல்லுங்க.
துலாம் ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ துலாம் ராசிக்கு இந்த நவம்பர் மாதம் வந்து இவங்க செய்யக்கூடிய காரியங்கள், அதாவது வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு இருக்கு. பண ரீதியான விஷயங்கள்லாம் கம்ப்ளீஷனாக இருக்கும், நிறைவாக இருக்கும், இவங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். ஸோ யாரையும் எதிர்பார்க்கவே தேவையில்லை. இந்த மாதம் நவம்பர் மாதம் ஏதாவது ஒரு டார்கெட் இருக்குது அப்படின்னா, பண தேவை இருக்குன்னா அவங்க யாருக்கிட்டையும் எதிர்பார்க்க தேவையில்லை. இவங்களோட வேலையிலேயே அதை வந்து ஈட்டிடலாம், அந்த வருமானத்தை வர வச்சிடலாம். தொழில் செய்யலாம்னா அதில் அந்த லாபத்தை எடுத்துடலாம். இவங்களோட தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்யறதுக்கான ஒரு பண வரவுகள், பண தேவைகள் எல்லாம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு பெரிய மனிதனுடைய ஒரு கான்வர்சேஷன் இவங்களுக்கு உருவாகும் இந்த நவம்பர் மாதம். அப்போ அந்த பெரிய மனிதர் இவங்களுக்கு இன்னும் சில சூட்சமங்களை சொல்லி கொடுப்பாரு, இன்னும் வாழ்க்கையில பெருசாக டெவலப் ஆகிறதுக்கான விஷயங்களை சொல்லி கொடுப்பாரு அப்படின்றதெல்லாம் இருக்கு. அண்ட் சில பேருக்கு வந்து சில சீக்ரெட்ஸ் வந்து இவங்களுக்கு தெரிய வரும். மற்றவங்க சீக்ரெட்டாக சில விஷயங்கள் வச்சுருப்பாங்க, இவங்களுக்கு முக்கியமான நபர்கள், அவங்களுடைய சீக்ரெட்ஸ், இவங்க மீதான சீக்ரெட்ஸ் என்னவா இருக்குது அப்படின்றது இவங்களுக்கு தெரிய வரும். அது கண்டிப்பாக ஒரு தூது மாதிரி, ஒரு தூதுவர் மாதிரி யாராவது வந்து அதை வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க, இவங்க இதான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது. இல்லை ஆன்மீக ரீதியாக கூட அவங்களுடைய சீக்ரெட்ஸ் இவங்களுக்கு தெரிய வரும். ஸோ இதெல்லாம் வந்து நடக்கும் இந்த மாதம். மோஸ்ட்லி பெஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதம், தன்னிறைவாக இருப்பாங்க இந்த மாதத்தில். அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்.
ஸோ ரகசியங்கள்லாம் வெளிப்படும் சொல்றீங்களே, இதனால குடும்பத்துல எதுவும் குழப்படி வந்துடாதா?
ஸோ இது வந்து குடும்ப ரகசியம் அப்படின்றதெல்லாம் இல்லை. இவங்க மனசுல ஒரு நபர் இருப்பாங்க, அந்த நபர் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இவங்களை பத்தி, அது யாரா வேணா இருக்கலாம். இவங்களோட லைஃப்ல அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு தெரியாம ஏதாவது செஞ்சிருக்காங்களா, அந்த மாதிரி எந்த மாதிரியான இவங்களுக்குள்ள இருக்கிற கேள்விகளுக்கு ஒரு குறிப்பிட்ட நபரை பத்தி அதனுடைய சீக்ரெட்ஸ் வெளியே வரும், அவங்களுக்கு தெரிய வரும், ரிவீல் ஆகும்.
ஸோ கண்டிப்பா துலாம் ராசிக்கு ரொம்ப சிறப்பான மாதமா இருக்கும் அப்படின்னு நம்பலாம். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்திற்கான முருகன் மெசேஜ் என்னது?
துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த மாதம் முழுவதும் இவங்களை இவங்க சாந்தப்படுத்திக்கணும், அமைதியாக்கிக்கணும். இவங்க தன்னை சாந்தப்படுத்திக்கிட்டா மட்டும்தான் இவங்களுக்காக நன்மைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ எப்பவுமே முருகருடைய வேல் மயில் இதை வந்து ரெகுலராக இவங்க வந்து கூடவே வச்சுக்கணும். அவங்களுடைய ஃபோன் வால்பேப்பரில் கூட இருக்கட்டும், வீட்டில் ஒரு ஃபோட்டோவை கூட வச்சுக்கிட்டோம். ஸோ ஏதாவது ஒரு வடிவில் வேலும் மயிலும் இவங்க கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக இவங்க வச்சாலும் சரி வச்சிட்டாலும் சரி கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா அதுதான் அவங்களுக்கு ஒரு முழு துணையாக இருக்க போகுது. ஸோ இது இருக்கும் போது மற்ற விஷயங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். எப்போவுமே அவங்கள அவங்க சாந்தப்படுத்திக்கிட்டா போதும், முருகருடைய பரிபூரண அருள் கிடைக்கும். அவங்க என்ன முருகர்கிட்ட கேட்டிருக்காங்களோ அதுவும் நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்றதான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஸோ துலாம் ராசி சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக உங்கள் மனசை வந்து அமைதிப்படுத்துங்க, சாந்திப்படுத்துங்க. இதன் மூலமாக முருகனுடைய அருள் வந்து உங்களுக்கு அபரிமிதமாக கிடைக்க போகுது. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்க. துலாம் ராசி சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கான முருகன் மெசேஜ் என்னது?
துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, 10 கேவ்ஸ் முருகர், மலேசிய முருகர் 10 கேவ்ஸ் கந்தசாமியை வந்து இவங்க தொடர்ந்து வழிபடலாம். முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கவங்க, அங்கே பக்கத்தில் இருக்கவங்க பார்த்துட்டு வரலாம். அந்த திருவுருவ சிலையை கூட வீட்டில் வச்சு வழிபடலாம். அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்களை வச்சுக்கலாம். இது என்னன்னா, உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அங்கேயும் நான் இருப்பேன். ஸோ உன் கூடயும் நான் இருப்பேன். நீ எங்கே போனாலும் நான் உன் கூட பின்தொடர்ந்துட்டே வருவேன். உனக்கான காட்சி நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், நான் உன் கூடவே இருக்கேன். அதனால் எல்லாமே நடக்கிறது எல்லாம் உனக்கு சிறப்பாக நான் நடத்தி கொடுப்பேன் அப்படின்றத ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்குற விதமாக தான் இந்த முருகர் அவங்களோட கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ அதனால் இந்த முருகர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த மாதம் இவங்களுக்கு அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
கண்டிப்பாக துலாம் ராசி சுவாதி நட்சத்திரக்காரர்கள் முருகனை வந்துட்டு தொடர்ந்து வழிபடுங்க. குறிப்பாக வந்து மலேசியா பத்துகேஸ் முருகனை வந்து வழிபட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு சேஞ்ச் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. துலாம் ராசி விசாக நட்சத்திரத்திற்கான முருகன் மெசேஜ் என்ன மேம்?
துலாம் ராசி விசாக நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்க்கும்போது, இந்த மாதம் முழுவதும் குறிஞ்சி ஆண்டவர் வழிபாடு ரொம்ப முக்கியம். ஸோ குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் சொல்லுவாங்க. அதுக்கு பேர் போன இடம் குறிஞ்சி மலையில் இருக்கக்கூடிய முருகர் கோவில் தான், கொடைக்கானல் பக்கத்தில் இருக்கு. ஸோ இந்த குறிஞ்சி ஆண்டவர் வழிபாடு இவங்க இந்த மாதம் முழுவதும் செய்யும் போது அந்த மலையில இருக்கக்கூடிய முருகர் மாதிரியே அவங்களும் அந்த மலை மாதிரியே செழிப்பாக வளருவாங்க. அவங்களுடைய வாழ்க்கை பசுமையானதாக மாறும், நிறைவானதாக இருக்கும். ஒரு நேச்சர், இயற்கை சார்ந்த இடத்தோட நான் சேர்ந்து வாழணும் அப்படியான ஒரு வாழ்க்கை எனக்கு வேணும், பசுமையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சானா அது நிச்சயமா கிடைக்கும். இந்த குறிஞ்சி ஆண்டவர் வழிபாடு அவங்க செய்யணும். முடிஞ்சா குடும்பத்தோட குறிஞ்சி ஆண்டவரை தரிசனம் பண்ணிட்டு வரலாம் இந்த மாதம் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
ஸோ துலாம் ராசி விசாக நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக குறிஞ்சி ஆண்டவர் வழி வந்து வழிபாடு செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில ஒரு நல்ல ஏற்றம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ துலாம் ராசியினருக்கான பொது பலன்களை பார்த்தாச்சு. மூணு நட்சத்திரங்களுக்குமான வந்து முருகன் மெசேஜும் பார்த்தாச்சு. வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்த போகும் முருகன் உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறாங்க, கண்டிப்பா அவர் பண்ணின சேஞ்சஸ் என்ன அப்படிங்கறது கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம கமெண்ட்ல ஓம் முருகான்னு டைப் பண்ணுங்க. நவம்பர் மாதம் துலாம் ராசிக்கான பொது பலன்களையும் 3 நட்சத்திரங்களுக்கான பலன்களையும் வந்து ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. நன்றி மேடம்.
நன்றி.